Thanks for watching Vaikuntam T V.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம். மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு சஷ்டி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ரோகிணி. பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு மிருக சீரிஷம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யம கண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி, விஷாகம். சஷ்டி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் மூன்று, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான கௌரவங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒருவராக பிறந்தால் தனிமை, இருவராக பிறந்தால் பகைமை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க அன்னை மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வம்பு தும்புகள் விலகும். உங்களுடைய வாய் பேச்சில் அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு தும்புகளை வெல்ல முடியும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறங்கு பொழுதில் மருந்து குடித்தால் அடர்ந்த நோய் கூட விலகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க அருணாச்சலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் ஆர்.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய லட்சியம் நிறைவேறக்கூடிய கச்சிதமான சூழல் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பதறாத காரியம் சிதறாது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ கியூ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். அதாவது கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரும். கடந்த காலங்களில் கைவிட்டு போன காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அள்ளி கொடுப்பதை விட அளந்து கொடுப்பதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க அலமேலு மங்கையை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி பி. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சகோதர பாசம் அதிகரிக்கும். மிகையான வரவுகள் முறையாக கிடைக்கக்கூடிய வகையான சூழல்கள் ஆரம்பமாகும். தொழில் வியாபாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்வியலுக்கான வரைமுறைகளை வகுத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க தன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தில் ஏற்றங்கள் கிடைக்கும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்களும் வெகுமானங்களும் மிகுதியாகும். அடுத்த குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வதந்தி என்ற பயணத்திற்கு வாகனம் தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகளால் பெரிய லாபங்கள் சேரும். அலுவலகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் வந்து ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய, உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய, நிர்வாகத்தில் உங்களுக்கான பெருமைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அணில் உதைப்பதால் அரச மரம் சாயாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ எஸ்.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். அதாவது உள்ளத்தில் மகிழ்ச்சி பெருகும். இல்லத்திற்கு இல்லத்தில் வந்து வளர்ச்சிகள் மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை தாண்டவமாடும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நரம்பு இல்லாத நாக்கு வரம்பு மீறி பேசும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க வடிவழகி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்களும் வரவுகளும் கிடைக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் நிச்சயமான நிதர்சனமான லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க திதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எஸ். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நிறைவும் பண வரவும் கிடைக்கும். உங்களுடைய உண்மையான உழைப்பிற்கு நன்மையான மதிப்புகளும் சிறப்புகளும் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆத்திரக்காரனிடம் அதிர்ஷ்டம் சேராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க பார்த்த சாரதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வறுமைகள் விலகி பெருமைகள் சேரும். பொதுவாகவே நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு தகுந்த சேதாரமில்லாத சிறப்புகளை ஆதாரத்தோடு சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவர்க்கு காலம் இல்லை, இதை சொல்வதற்கு லாபம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க அழகு நாச்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் டி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பாபங்களும் சாபங்களும் விலகும். நடுத்தரமான நன்மைகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு எங்கும் காணாத ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மோசம் பண்ணுகிற மனுஷனை ஈசன் பார்ப்பான் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க ஸ்வர்ண லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் S A.
Thanks for watching Vaikuntam T V.